நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கோடைய Death By Lightningனு ஒரு சீரிஸ் வந்திருக்கு. எனக்கு இந்த சீரிஸ் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துடலாம். இப்போது ட்ரம்ப் அமெரிக்காவுடைய 47வது அதிபராக இருக்கிறாரு. இந்த சீரீஸில் அமெரிக்காவுடைய 20வது அதிபர் ஜேம்ஸ் ஏ கார்ஃபீல்டு எப்படி அதிபரானார், அவர் எப்படி சுட்டு கொலை செய்யப்பட்டாருங்கிற உண்மை சம்பவத்தை தான் கதையை எடுத்திருக்காங்க. ரீசெண்ட் டைம்ஸில் Monster Ed Gein, the Monster of Florence, Huey லூயிஸ்னு நிறைய உண்மை சம்பவம் கதைகளை நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Death By Lightning ஒரு பீரியட் பொலிட்டிக்கல் ட்ராமா சீரிஸ். அதற்கேற்றது போலவே ஒரு பக்காவான பீரியட் மேக்கிங்கில் மொத்த சீரீஸையுமே சூப்பராக மேக் பண்ணியிருக்காங்க. 1800 காலகட்டத்துக்கே போய் எடுத்த அளவுக்கு ரியாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. அதுலேயும் ரிபப்ளிகன் நேஷ்னல் கன்வென்ஷன் ஒரு அசம்பிளி ஆடிட்டோரியம் ஒன்று காட்டுவாங்க. அதோடைய மேக்கிங் பிரம்மாண்டமாக இருந்தது. கதை ஆரம்பிக்கும் போது ரெண்டு முக்கியமான கேரக்டர்ஸை காட்டி தான் திரைக்கதையை நகர்த்துவாங்க. ஒன்று ஜேம்ஸ் கார்ஃபீல்டு, ரெண்டாவது சார்லஸ். ரெண்டு பேருடைய நடிப்புமே சூப்பராக இருந்தது. அதுலேயும் எனக்கு சார்லஸ் கேரக்டருடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் செம்மையாக இருந்ததுங்க. ஒரு வெகுளியான சைக்கோ கலந்த நல்லவன் போல இருக்க வில்லன் மாதிரி கேரக்டரை டிசைன் பண்ணியிருக்காங்க. செம்மையாக நடிச்சிருந்தார். ரெண்டு பேருடைய கேரக்டர் டிசைனுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. திரைக்கதை அண்ட் ரைட்டிங் பொறுத்தளவுக்கு வள வளன்னு இழுக்காமல் எங்கேஜிங்காக திரைக்கதையில் சில சீன்ஸ்க்கான ரைட்டிங்குமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அந்த ஆடிட்டோரியமில் யார் அதிபர் தேர்தலுக்கான வேட்பாளர்னு தேர்ந்தெடுக்கிற சீனும், அதிபர் தேர்தலில் யார் ஜெயிச்சாங்கங்கிற சீன்லாம் சூப்பராகவே மேக் பண்ணியிருந்தாங்க. மொத்தமாகவே 4 எபிசோட்ஸ் தான். அனிமல் பட டியூரேஷன் அளவுக்கு தான் இந்த சீரீஸுடைய டியூரேஷனு. கிட்டத்தட்ட 3 hours 32 minutes தாங்க. சிங்கிள் சிட்டிங்லேயே முடிச்சிடலாம். நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா இது ஒரு இன்டென்ஸான பொலிட்டிக்கல் ட்ராமா. பட் முக்கியமான சீன்ஸ்லாம் மேலோட்டமாக தான் இவங்க ஹேண்டில் பண்ணி வச்சுருக்காங்க. சார்லஸ் கேரக்டருக்கு இன்னும் நல்ல டீட்டெயிலிங் கொடுத்துருக்கணும், அதை மிஸ் பண்ணிட்டாங்க. கடைசி 2 எபிசோட்ஸ் ரொம்ப பொறுமையாக போய்கிட்டு இருக்கோம். அதுவும் கடைசி எபிசோடில் லாஸ்ட் 40 மினிட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப பொறுமையாக போகுச்சு. 1 மணி நேரம் 6 நிமிஷம் டியூரேஷனுங்க லாஸ்ட் எபிசோடு மட்டும். அதை கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருக்கலாம். 18+ சீன்ஸும் இருக்குது, வயலன்ஸும் இருக்குது. நான் இந்த சீரீஸ்க்கு 3.50 ரேட்டிங்ஸ் தரேன். ஒரு பீரியட் பொலிட்டிக்கல் ட்ராமா சீரீஸ் பிடிக்குங்கிறவங்க தாராளமாக இப்போ நான் சொன்ன நெகட்டிவில் ஓரம் தள்ளிட்டு இந்த சீரீஸை பார்க்கலாம். உண்மை சம்பவத்தை வச்சு தான் எடுத்திருக்கேன்னு சொல்கிறாங்க. பட் முக்கியமான சில சீன்களையே சினிமேட்டிக்காக தாங்க எடுத்து வச்சுருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஒரே ஒரு ஸ்பீச் தான் ஹீரோ கொடுப்பாரு, உடனே இவரை வேட்பாளராக தேர்ந்தெடுத்துருவாங்க. உண்மையிலேயே இப்படி தான் நடந்துச்சான்னு தெரியலை. 1800 காலகட்டத்தில் மருத்துவம் எந்த அளவுக்கு இருந்துச்சுங்கிறத சீரீஸை பார்க்கும்போது 2025 பல மடங்கு மருத்துவம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஒன்றும் இல்லை, உடம்புக்குள்ள இருக்க துப்பாக்கி குண்டை வெளியே எடுக்கிறதுக்கு பல நாள் காத்திருக்க வேண்டியிருக்குது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க CinE Explore சேனலை.